சரி இப்ப போலியா பாடைகள் சொன்னா அது இருக்கணுமா இல்லையா இப்போ அரசாங்கம் ஒரு விஷயத்த வந்து அனலைஸ் பண்ணும் அதுக்கு எல்லா சர்டிபிகேட் இருக்கு அவ குடுத்தவங்க யாரு ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கணும் சர்டிபிகேட் வேணும் தானே சோ அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லா சர்டிபிகேட் இருக்கு அதை நம்ம தான் பிசினஸ் பண்றோம் சரி இப்ப போலியா பாடைகள் சொன்னா அது இருக்கணுமா இல்லையா இப்போ அரசாங்கம் ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணும் அதுக்கு எல்லா சர்டிபிகேட் இருக்கு அவ குடுத்தவங்க யாரு ஒரு ப்ராடக்ட ஒரு தயாரிக்க சர்டிபிகேட் வேணும் தானே சோ அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லா சர்டிபிகேட் இருக்கு அதை நம்ம வச்சுதான் பிசினஸ் பண்றோம் போலீனா புடிச்சு நிறுவிக்க சொல்லுங்க எங்க மேல வழக்கப்பட சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் சரி போ சும்மா போற ஓகே போலீஸ் உயிர் பண்ண சும்மா வாய் சொல்லுங்க நிறைய சொல்லலாம் சார் வேற இஸ் எவிடன்ஸ் கேள்வி பதில் வேணுமா இல்லீங்களா சோ நான் பப்ளிக் வைக்கிறேன் நான் ரகசியம் பொட்டன் கிடையா பப்ளிக்ல பப்ளிக்லே ஸ்டோர்ல அங்கங்க போர்டு வச்சுட்டு இருக்காங்க ஒரு போலியாக பொருள் விற்க சொல்லி நான் அனுமதிக்க முடியுமா ரெக்கமெண்ட் முடியுமா என் மக்கள் விற்பாங்களா எப்படி பப்ளிக் விற்க முடியும்

ஸோ அவருக்கு படி தெரிஞ்சிருக்கணும் இங்கிலீஷும் நம்பரும் படி தெரிஞ்சிருக்கணும் அதை தாண்டி டைமிங்களும் போக தெரிஞ்சிருக்கணும் இதாவது இருந்தால் தான் பண்ண முடியும்னா எப்படி அவங்க பாமர் இருக்க முடியும் ஸோ அனைத்து துறை மெம்பரும் எங்கிட்ட இருக்காங்க ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களை ஒற்றும் கூட யோசிக்காம யோசிச்சு போகிறாங்க அதெல்லாம் கேள்வி இத்தனை நாள் யோசிக்காம இன்னைக்கே யோசிக்கிறாங்க ஒரு ஊடக வெளிச்சம் வந்துருச்சு மைவித்திங்கிற பேரை சொன்னா நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு நினைக்கும் யாரோ அந்த பப்ளிசிட்டி பயன்படுத்தி நிற்கிறாங்க பயன்படுத்திக்கிட்டு வாழ்த்துக்கள்

ஒரு புகார் கொடுக்குறாரு இப்படி கம்பெனி தப்பு பண்ணுது இந்த விதத்துல மோசம் ஏதோ தொடர்ந்து புகார் பல முறை அட்டாக் அட்டாக் கஜி மூலம் தோத்து போயிடுவார் அதாவது அதிகமாக அட்டாக் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படி அட்டாக் பண்ணி கொடுத்ததுல ஒரு மூவ்மெண்ட்ல ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மாதம் ஃபைல் பண்றாங்க ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் டூ டேஸ் கழிச்சு தகவல் தெரியுது எது அவர் கம்பெனி இங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட சொல்லல என்ன சொன்னது யாரு மக்கள் பேஸ்புக்ல பார்த்து சொல்றாங்க சோ பார்த்தேன் யாரோ எஃப்ஐஆர் பேசுறாங்க இதுக்கு மேல நம்ம பேசுறதாக சொல்லிட்டு ஏன் சேனல்லயே நான் எஃப்ஐஆர் வாங்க எஃப்ஐஆர் ரெண்டு செக்ஷன்ல போட்டுருக்காங்க நமக்கு சம்பந்தமே இல்ல இது பதில் சொல்றதுக்கு நமக்கு நான் முடியும் சொல்லி சிம்பிளா முடிச்சிடறேன் என்னோட எம் டி போர்த்துல என்னோட யூடியூப் சேனல்ல பேசியிருக்கேன் இது எப்போ இந்த விஷயம் நடந்து நாலு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த நபர் வெற்றி வெற்றி முடக்கப்பட்டது எல்லாமே க்ளோஸ் ஆயிரம் கோடி தடுத்துட்டு சொல்லிட்டு அவர் பெருசா கொண்டாடும் போது அதை பாக்குற மக்கள் கொஞ்சம் வருத்தப்படுறான் இத தாண்டி ஆரசு ரெண்டு ஆபீஸ் முடிட்டோம் ஸ்டோர் முடிட்டோம் எந்த ஸ்டோர் முடிக்கலாம் காமி சொல்லுங்க சும்மா வாய்க்கு வந்து அடிச்சு விட்டு இல்லாதப்படா சொல்லி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை கிளப்பும் போது அங்க மக்கள் கோவப்படுறான் வருத்தப்படுறான் அப்ப இதை போய் முறையிடுவோம் யாரு கோயம்புத்தூர் யார் பொறுப்பு யார் முக்கிய மாண்பு மாவட்ட ஆட்சியர் சார் அவருப்பா சந்திச்சு சொல்ல போற சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கிளம்புற முடிவு பண்றான் எங்கிட்ட கேக்குறான் சார் நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றோம் பண்ணி கொண்டுறேன் எப்போ கொஞ்சம் பேர் நினைக்கும் போது அப்புறம் ஒரு லெவலுக்கு மே சனிக்கிழமை கால வரைக்கும் பேசவே இல்லை யோசிக்கவே இல்லை திரும்பி சனிக்கிழமை மதியமே ஒரு தகவல் வருது என்னப்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது சார் நாங்க மொத்தமா கிளம்புறோம் ஊர்ல இருந்து ஊர் பஸ்ஸே வருது நீ தான் வரன்னு சொன்னேன் ஊர் பஸ்ஸே வருது நான் கிளம்புறேன் எல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு சொல்லி போயிட்டு அங்கிருந்து ரெண்டு பஸ் மூணு பஸ் அங்க இருந்து சொல்லும் போது எனக்கு ஒரு பயம் வருது ஏன்னா இந்த மாவட்ட ஆட்சியாளர் இந்த லொக்கேஷனுங்கிறது எவ்வளவு சென்சிட்டிவான பிளேஸ் ஐம்பது மீட்டர்ல கமிஷன் ஆபீஸ் இந்த பக்கம் ஐம்பது மீட்டர்ல எஸ்பி ஆபீஸ் ஆப்போசிட்ல பார்த்தா ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இங்க ரயில்வே ஸ்டேஷன் அந்த பக்கம் ஜி இந்த பக்கம் கேஜி ஹாஸ்பிட்டல் கோர்ட்னு சொல்லும்போது போது ஹார்ட் ஆஃப் லொக்கேஷன் இது இங்க அப்பவே வந்து என்ன இருக்கும் சோ அப்ப நான் என்ன சொல்றேன் தயவு செஞ்சு அங்க போகாதீங்க இந்த இடம் தாங்க தப்பா போயிடும் பொதுமக்கள் கிடைச்சல் பண்றதுக்கு நம்ம அனுமதி கூடாது ஏன்னா மக்கள் வந்து சொல்லி போட்டு வாயில் சொல்ற செஞ்சு காமிக்க சொன்னோம் அப்ப என்ன பண்றாங்க சார் நாங்க சொல்லியாச்சு மக்களை தயாராயிட்டாங்க ஆனா தடுத்து இருக்க முடியாது செல்லமெல்லாம் கேட்குறாங்க சரி உங்கள் வேற இடம் சொல்கிறேன் இங்கே போகாத சொல்கிறேன் சரி இடம் சொல்லுங்க சொல்கிறாங்க அப்போ நான் கூப்பிட்டு கேட்குறேன் எனக்கு கரெக்டாக பதில் வரல அதுக்கப்புறம் நியாயத்து கம்பெனி காலை பத்து மணி தான் சொல்கிறேன் நீலம்பூர் பை பாஸில் நின்றுக்குங்க குடிசையாக தான் தெரியும் பட் வந்தாலும் அங்கேயும் டிராஃபிக் ஆகும் சிட்டிக்கு வந்து அங்கேயும் பிரச்சனை ஆகும் ஏன்னா அதுவும் மெயினாக இருந்தால் எத்தனை வசி அங்கே பார்த்தீங்களே எத்தனை வண்டி வந்துச்சு எல்லாம் உள்ள வந்து என்ன இருக்கும் பப்ளிக்கும் உள்ள போயிருவா வண்டி எல்லாம் எங்கே வந்து இருக்குது பாதிக்கிறதா இருக்காங்க ஸோ பெரிய கபலவர் ஆகும்போது தான் நான் என்ன பண்ணுறேன் மக்களுக்கு சிரமமாக தான் வரவாயில்ல தரிசி எங்கள் மக்களுக்கு நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் எல்லாம் எங்கே இல்லைங்க எல்என்டி பைபாஸில் ரோட் டோர்மெண்ட் இல்லைங்க வண்டி விட்டே இறங்காத அப்படி இறங்கினாலும் கீழ் மறுபடியும் வண்டி பண்ணாத உள்ள வராத ஓரளவு தண்ணி பாட்டு நீயே கொண்டுக்கும் எல்லாம் சொல்லியாச்சு இதுதான் நடந்தது அப்போ கூடவே என்ன பண்றோம் ஞாயிற்றுக்கிழமை கூட சொல்றோம் ஐயா நீங்க போய் ஸ்டேஷன் சொல்லிருங்க ஏன்னா திடீர்னு கூட்டம் வந்தா அவங்களும் கன்ஃபியூஸ் ஆயிரும்ல சொல்ல சொல்லிட்டு சொல்லும் போது சூழ்நிலை சொல்றாங்க அவங்க சொல்றாங்க எங்க லிமிட் இது கிடையாது இது வந்து பக்கத்துக்கு சீக்கினர் அப்புறம் அந்த டீம் அங்க போறாங்க அப்போ அங்க இன்ஸ்பெக்டர் அவர் இல்ல அவர் வெளியே போயிட்டார் வர்றாரு வந்ததுக்கப்புறம் அங்க கூட கூடாது அது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அங்க அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகும் பக்கத்துல இருக்குது சோ அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் எழுதி கேள்வி வாங்கிட்டார் அப்போ மக்கள் சொல்லி கூட்டம் வரமா என்ன பண்றது கூட்டம் வந்தாலும் போகணும் அங்கதான் நீங்க வந்து மனு கொடுக்கணும் ஒரு ரைட்ஸ் இருக்குது அங்க எங்க யாரு தேவையோ பேர் கொடுத்துக்க மத்தபடி இங்க வரக்கூடாது விஷயத்த அவர் சொல்லிட்டாரு அப்ப நான் என்ன பண்றேன்னா நான் ஒரு வீடியோ போடுறேன் அவருக்கே அவருக்கு புரியுதுமாரு அவருக்கு நான் டேட்டா சொல்ல முடியாது இந்த ஜென்ரலா வீடியோ போடுறேன் ஆந்திரால இருந்து கிளம்புற பசங்க கிளம்பியிருக்கான் ஸோ ஆந்திரா விஜயவாடை நம்ம லாங்குவேஜே இல்லாத ஒரு தௌசண்ட் ஃபைவ் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் பத்து பேர் நீ காலேஜார் பஸ் பிடிச்சி கிளம்பி வரேன்னு சொல்லும்போது உள்ளூர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது ஸோ தயவு செஞ்சு ரேங்காக பிடிஞ்சுக்காதீங்க சார் கொஞ்சம் பாஜக புழு சார் சொல்லிட்டு என்னுடைய வீடியோ கூட வெளியே கொடுக்குறேன் இதுதான் நடந்த விஷயம் இதை தாண்டி நான் அந்த புறம் ஏற்பாடும் பண்ணல நான் வந்து ஒரே வேலை செஞ்சேன் ஒருங்கிணைக்கல அத்தரவேத்தையும் ஒழுங்குபடுத்தினேன் இதுதான் நான் பண்ணேன் ஒரு கேள்வி வரும் நீ சொல்லாம வருவாங்களா ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு எப்போ தன்னிச்சையா வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா நான் பண்ணலங்கிறக்கான காரணம் சொல்லி தெளிவா கேட்டுங்க என் சேனல் சொல்லியிருக்கேன் மொதல் விஷயம் நான் பண்ணியிருந்தா மண்டேவா பண்ணுவேன் ஒர்க்கிங் டே பண்ணுவேன் நானே அந்த முன்னதான் சண்டே பிரச்சனையானது பத்தொன்பதாம் தேதி இல்ல எதாவது எவ்வளவு நாள் கேப் வந்து இருபத்தி ஒன்பது இல்ல பத்து நாள் கேப் வந்து இல்ல சார் நான் பண்ணியிருந்தா மண்டே பண்ணிருப்பேன் சண்டே பண்ணிருக்கணும் சண்டே தான் பண்ணிருக்கணும் நான் பண்ணலையே எத்தனை வேலைக்கு போறவங்க பிசினஸ் பண்றாங்க ஸ்கூல் குழந்தை அனுப்புற பேரண்ட்ஸ் பிசினஸ் பண்றாங்க அவங்களே வர முடியும் சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பண்ணிக்கிற முதல் காரணம் அது நடந்தது மண்டே ஏன்னா கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுக்கணும் அன்னைக்கு அன்னைக்கு வந்திருக்காங்க சோ கூட்ட அதிகமா எடுத்து மாதிரி கொடுக்குறேன் ரெண்டாவது நான் பண்ணி அது பொட்டல் கார்டில் வைப்பேன் எதுக்கு அங்க போய் மக்களை கஷ்டப்படுத்துறேன் இங்க வந்தா ஜாம வாங்கி என்ன இருக்கும் இந்த இந்த இது எவ்வளவு பெரிய விஷயம் பேசியிருப்பாங்க ஒருவேளை எனக்கு அது பாதுகாப்பு அது பண்ணாத தப்பிப்ப நான் நினைச்சிருந்தா இங்க ஆரம்பிச்சிருப்போம் அங்க போக சொல்லுவோம் யோசிச்சு பாருங்க யார் ஒரு யாரா யோசிப்பாங்களா சோ மக்களுக்கு எந்த வித இடையூறும் ஆகக்கூடாது அவர்களும் சிக்கிட்டு அதாவது உள்ள கூடுறக்கார நேரத்தில் களை லேட் ஆகும் ஏன்னா போற சின்ன சின்ன ரோடு எப்படி மக்கள் வெளியே போவாங்க இத்தனை களை இருக்குது எப்படி பிசினஸ் நடக்கும் ஒர்க்கின் டே என்ன மேடம் அதாவது இன்னைக்கு வந்து மஞ்சள் காம ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் பாக்குறதுலாம் மஞ்சாவது தெரியும் புரியுதுங்களா யாராவது கூட்டம் கூடுனா அரசு இல்லாமல் கூட்டம் கூட முடியாது அப்படின்னு சொல்லி எண்ணம் இருக்கு இல்லைங்களா

இதுல எல்லா போலை தயாரிக்கும் லைசன்ஸ் கண்டிப்பா வேணும் நோ டவுட் ஆனா விற்கிறதுக்கு அலோபதிக்கும் கோமதி மருந்து லைசன்ஸ் வேணும் மற்றபடி ஆயுர்வேதத்துக்கோ சித்தா யுனானிக்கோ தேவை கிடையாது இன்னைக்கு நாட்டு மருந்து கடைக்கு போங்க நீங்க எத்தனை ஆயுர்வேத பொருளுக்கு வாங்கினா கேட்டா கொடுப்பாங்க அங்க எந்த டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க சார் இது இந்தியன் மெடிசன் இது பாரம்பரிய மெடிசன் இது கொடுக்கறதுக்கு யாருக்கு வேணா ரைட் இருக்குது நான் திணிச்சாதான் பிரச்சனை அவங்க விருப்பத்துல வாங்கி சாப்பிடுறாங்க அவங்க சாப்பிடுறது வந்து அவங்க உடன்பாடு செய்யறாங்க இது எங்க திணிச்சேன் நான் யாராவது திணிச்சேன் கம்மி பண்ணாங்களா

திருவாரர் அசோக் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன் தெரியுமா என் கம்பெனிய பச்சு தொட்டி எங்கும் ரீச் பண்ணதுல அவரோட பங்கு பெரும் பங்கு தேங்க்ஸ் டு அசோக் சிநிதி சார் மூணு மணி அதிகமா இருக்கு சார் ஆக்சுவலா வந்து என்னன்னா நார்மலா எனக்கு வந்து என்ட்ரி தான் பர் டே டவுன்லோட்ஸ் வரும் இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பது நாற்பத்தி நாலு என்ட்ரி அவரேஜ் வருது நாற்பத்தி நாலு ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மக்கள் சார் இன்னைக்கு வந்து ஒரு படம் வந்து அது நல்லா இல்லையோ நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுத்துட்டாங்க வச்சுக்கலாம் இது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அவங்க திட்டாங்க இவங்க திட்ட சொன்னா அந்த படம் ஓடிடும் சார் அப்படி ஏற்கனவே நல்லா ஓர படம் தான் மைவித்திரி அதை சிறப்பு ஓட வச்சது ஊடகங்களும் யூடியூபரும் நன்றி அது அவங்க தான் கேட்கணும் ஏன் தெரியுமா எங்கிட்ட வந்து அப்ளிகேஷன்ல நீங்க என்ன வசதி கேட்கவே இல்லை அப்போ என்னவா இருக்கலாம் யாராவது வேணாம் அதுல வந்து நான் இந்த இடத்த வந்து காலம் கொடுத்து நீங்க என்ன செய்ய கேட்டா நீ டாக்டரா இல்ல வக்கீலா இல்ல இன்னாரான்னு கேட்டிருந்தா நான் லிஸ்ட் கொடுப்பேன் எங்கிட்ட அந்த காலம் இல்ல அதுக்கான லிஸ்ட் எங்கிட்ட இல்ல ஆனா யாராவது ஆகலாம் ஏன் நல்ல விஷயம் யாரும் செய்யலாம் தானே தப்பா யாரும் செய்யலாம் பட் எங்க லிஸ்ட் எங்கிட்ட இல்ல பிகாஸ் அந்த காலம் எங்கிட்ட இல்ல இப்ப விசாரி சைபர் கிரைம் இல்லைங்க சிட்டி கிரைம் சைபர் கிரைம் மூணாம் ஆண்டு போயிட்டேன் எவிடன்ஸ் இல்ல அதாவது என்னன்னா டாக்குமெண்ட்ஸ் இது ப்ராப்பரா குடு கண்டிஷன் வெறும் வாயு சரி வர முடியாது ஒரு கம்பெனி சரியா நடக்குது அப்படின்னா இப்போ நீங்க லைசன்ஸ் வண்டி ஓட்டி தெரியுமா வண்டி லைசன்ஸ் கேட்ட கொடுக்கணும் எப்படி தானே வண்டி ஓட்டியும் ஆர்சிபி கேட்ட கொடுக்கணும் எங்க இருக்குன்னு சொன்னா பார்த்தா கேட்டா கொடுக்கணும்ல அப்படி ஒரு நிறுவன நடத்துறதுக்கு ஒரு செயல் திட்ட என்னென்ன வேணும் இருக்காங்களோ அதெல்லாம் அவங்க கேட்டாங்க எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன் ஒண்ணுமே இல்லைங்க சார் என் லாயர் பாத்துக்குவாங்க ஏன்னா இது வந்து இது வளர்க்குற எந்த முகாந்தரமும் இல்ல எல்லா பக்கம் எங்க டாக்குமெண்ட் இருக்கு எல்லா விலை கொடுத்துக்கிறோம் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க அது ஒண்ணு தள்ளுபடி போறாங்க அதுக்கு மேல கோர்ட்டுக்கு வந்து நான் பேசல ஒண்ணுமே இப்ப ஏற்கனவே இந்த இந்த முகாந்திரம் ஏதாவது இந்த சட்ட டாக்குமெண்ட் கேட்டாங்க எல்லாம் கொடுத்தாச்சு மேல் கொண்டு தேவையான கூப்பிட சொல்லி இருக்காங்க விசாரணை தயாராக கூப்பிட்டு வர போறோம் அவ்வளவுதான் ஐந்து பிரிவு நீங்க சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பிரிவு தான் மூணு பிரிவு என்னன்னு சொல்லி சொல்றோம்னு சொல்ல சொல்லுங்க சும்மா அடிச்சுடுறதா அஞ்சு பிரிவு பத்து பிரிவு வாய்க்கு வந்து சொல்ல வேண்டியதானே என்னங்க சார் நான் தப்பு தான் வாங்கணும் அதாவது வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஒண்ணு அரஸ்ட் பண்ணி போலீஸ் ஜாமீன் விடுவாங்க இல்லன்னு சொன்னா அரஸ்ட் பண்ணி வச்சு நம்ம வந்து வக்கீல் ஜாமீன் எடுக்கணும் அப்படி இல்லன்னா ஏபி எடுக்கணும் அப்படிதானுங்க இது எதையுமே நான் பண்ணல ஏன் நான் உண்மையாக்குறேன் எனக்கு மடியில் கணம் இல்ல வழியில் பயம் இல்ல தைரியம் வந்து அவ்வளவுதான் எதுக்கு முடிஞ்சாமி நான் வாங்கணும் தப்பு தான் முடிஞ்சாமி வாங்கணும் யாருக்கு சவால் இல்ல ஒரு அசிங்கப்படுத்த செய்தி என்ன அப்படின்னா இந்த கூட்டத்தை நான் கூட்டணும் சொல்றீங்க இல்லையா அதுக்கு என்ற பதில் இந்த கூட்டத்தை நான் கூட்டியிருந்தால் இது என் கூட்டம் அல்ல காமிக்கிறதுக்காக அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்ல யாருக்கும் ஆசைப்பட சொல்லுங்க எனக்கு பரிசு வாங்கி கொடுங்க நான் கூட்டி காமிக்கிறேன் எவ்வளவு ஆசைப்படுறீங்க நீங்க சொல்லுங்க ஒரு நம்பர் சொல்லுங்க நான் கூப்பிடுறேன் என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் வருஷ கணக்கெல்லாம் வேண்டாம் ஒரு வாரம் டைம் கொடுத்தா போதும் குறைஞ்சபட்சம் என்னால இருபது லட்சம் பேருக்கு கூட்ட முடியும் ஒரு ஸ்பாட்ல செஞ்சு காமிக்கிறேன் எனக்கு யாராவது பரிசு வாங்கி கொடுங்க டெஃபனா செஞ்சு காமிக்கிறேன் யாருக்கு ஆசைக்கு வாங்கி கொடுங்க ரெடி ஒரு யாரும் இல்ல நீங்க கேக்குறீங்களா உங்ககிட்ட என்னடா இருக்குது நீ கூட்டம் கேக்குறீங்களா இருக்குன்னு சொல்றேன் எதுக்கு பயப்படுத்தணும் சார் ஏன் கூட்டம் எனக்கு இருக்குது இது யாரு எதுக்கு மத்தவங்க பயந்துக்கணும் எதுக்கு நான் பயப்படுத்தணும் என்ன அவசியம் இருக்கு என் பிசினஸ்ல டெவலப் பண்றேன் இப்ப பிளே ஸ்டோர்ல ஆப்ல ஐம்பது லட்சம் வந்துச்சு யார் பயந்துட்டாங்க நான் சந்தோஷப்படுறேன் அவ்வளவுதான் பயப்படக்கன்னு இருக்குதுல்ல

சார் அந்த கூட நான் கூப்பிடல சார் அந்த கூட நான் கூப்பிடல அங்க இங்க வர்றதே அங்க போகா இங்க போகாத இருந்து நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன் தட் மீன்ஸ் அத வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அரேஞ்ச் பண்ண அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் ஆனா இப்போ நீங்க அங்க வந்து பார்த்தவங்கல இருந்தா அந்த கூட்டத்தில் பத்தில் ஒரு பகுதி வந்த கூட அந்த அண்ணைக்கு குழந்தை சம்பசிச்சிருப்போம் இதை நான் விரும்பல தவிர என்னச்ச அதை செஞ்சிருக்கேன் இது தப்புனா அதை செஞ்சல எனக்கு வரது இல்ல ஓகே நான் நன்றி ஃபார் இது என்னா படி சொல்றேன் அனைத்து ஊடகங்கள் சார்பில் பொதுமக்களுக்கும் என் மெம்பருக்கும் என் மெம்பருக்கு நம்ம நிறுவனம் சரியாக நான் தெளிவா டாக்குமெண்ட் கொடுத்து நிறுவிச்சு வந்திருக்கேன் அதனால வெளியே வந்து பேசிட்டு இருக்கேன் சோ ஒன் செகண்ட் கிளியா சொல்றேன் நம்ம கம்பெனி மிகச் சிறப்பா அப்பலு கற்று நம்ம என்ன நினைச்சோமோ அதுல டிராவல் பண்றோம் சோ தடைகள் வரலாம் தடைகள் அத்தனை வந்தாலும் அதை சட்டத்தின் துணை கொண்டு இயற்கையின் துணை கொண்டு இறையின் துணை கொண்டு மக்கள் சதிர் உடைச்சு மிகச் சிறப்பா எந்த வயசுக்காக வேலை செய்யறோமோ அதை வச்சு போவோம் நல்ல ஒரு லட்சியம் வெல்வே நிச்சயம் நன்றி வணக்கம் நான் சொல்ல இருக்கிறாங்க சொல்ல சார் ஒரு ரூபா கூட பண்ணல முதலீடு எங்கிட்ட இல்லையே இருந்தாலும் பண்ணுவீங்க நீங்க சார் நீ கேட்ட கேள்வி முதலீடு எங்கிட்ட தெரிஸ் நோ ஆப்ஷன் ஃபார் டெபாசிட் சோ ஒரு ரூபா யாரும் பண்ணல முதலீடு பண்ணல யாரும் என்ன கூட்டுவாங்க முதலீடு பண்ணவங்கள முதலீடு பண்ணல எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க நிறைய பட் முதலீடு யாரும் பண்ணல இந்த கேள்விக்கு வந்து ஜீரோ பதில் ஜீரோ ஃப்ரீ ஐடி டைமர் ஃப்ரீ ஐடி

இன்னைக்கு அத்தனை யூடியூப் சேனலையுமே சாரி எனக்கு என்னுடைய பில்டிங் எல்லா பக்கம் வந்து அதுல ஒரு பில்டிங் வந்து அமெரிக்கா இருக்காரு அங்கிருந்து கால் பண்றாரு என்னங்க பிரச்சனை என்னங்க யூடியூப் அப்போ தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா மட்டும் இல்ல அத்தனை பேர் வெகு உலகம் ஃபுல்லாக கொண்டு போயிட்டீங்க எனக்கு வெற்றி தானே இப்போ என்னோட ஸ்டோர்ல கூட சில பாத்தீங்கன்னா லோகோ சிறுசா போட்டு அவங்க கடைப்பை பெருசா போட்டுருப்பாங்க இப்ப ஒரு விஷயம் சொல்ல போற சர்க்குல போறேன் எல்லாரும் நம்ம லோகா பெருசா மைவித்தியுன்னு போடு ரோட்ல வர மைவித்தியான்னு உள்ளபுதம் நீங்க தான் கொடுத்து